பார்க்கறதே ஒரு நீங்க மந்த்லி ஒரு எக்ஸ்பென்ஸ் வந்து ஒரு படம் ஒரு குடும்பத்துல ஒரு அஞ்சு பேர் வீட்டுல போய் பார்க்கலன்னா அது குடும்பமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். கோவிலுக்குலாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க. கோவில் போனா பாவம் பண்றவங்க தான் வேணா. கோவிலுக்கு போனா ஈஸியா சொல்லிடுறேன், சார் நான் அடுத்து பாவம் பண்ண போறேன், கொஞ்சம் மன்னிச்சுங்க, பாவம் பண்ணிட்டேன் அதையும் மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்றோம். சினிமால அப்படி கிடையாது. போய் சிரி.
வணக்கம், நான் உங்கள் எம்சி ராவணன். நம்முடைய முன்னோர்கள் ஒரு பழமொழி ஒன்று சொல்லியிருக்காங்க, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காத அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பழமொழி வந்து எப்படி ட்ரெண்டிங்காக மாறுதுன்னா, தேட்டர் இல்லாத ஊரில் குடியிருக்காத அப்படின்ற மாதிரி ஒரு காலத்துக்கு தமிழ் சமூகம் தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னைக்கு தந்தி டிவியில் இன்னைக்கு ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். ஒரு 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 ப அறிமுக விழா. அந்த அறிமுக என்ன அறிமுக விழான்னு எனக்கு சரியாக தெரியல. யூடியூப்ல ரெண்டு நிமிஷம் வீடியோவாக தான் வந்துச்சு. அப்போ அதை வந்து டைரக்டர் மிஷ்கின் வந்து அதில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, கோயிலுக்கு போகாதீங்க நிறைய பேசினாரு. வாடிவாசல் படம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு, வெற்றிமாறனுடைய கதை இயக்கம் டைரக்ஷன் ரொம்ப அருமையாக, ஒரு லெஜெண்டு வெற்றிமாறன் அப்படின்ற மாதிரி அவர் அந்த படத்திற்கான வாடிவாசல் படத்திற்கான பெருமைகளை பேசிக்கிட்டு இருந்தார். நம்ம அதுக்குள்ளெல்லாம் நம்ம போவோம்னா அவர் அப்போ அதில் பேசும்போதே ஃப்ளோவில் ஒரு வார்த்தையை சொல்றாரு, கோயிலுக்கு போகாதீங்க தேட்டருக்கு போங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. இது எப்படின்னா, அது அவர் மிஷ்கின் அப்படிங்கிற ஒரு அவர் கிறிஸ்டினு அந்த காரணத்துக்காக நான் இப்போ பேச வரல. இப்போ அதே வார்த்தையை அவர் சர்ச்சுக்கு போகாதீங்கன்னு சொல்லியிருந்தாலுமே நான் உண்மையிலே அது வருத்தம் தான் தெரிவிக்க வேண்டியிருக்கும், கோவப்பட வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்காதங்கிற காலகட்டம் மாறி இன்னைக்கு தேட்டரு இல்லாத ஊர்ல குடி தேட்டருக்கு கோயிலுக்கே போகாதீங்க தேட்டருக்கு போங்கன்னு சொல்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு இந்த தமிழ் சமூகம் தள்ளப்பட்டிருக்க அப்படின்ற நிலையை அதுக்கு அதை கேட்டுட்டும் அவர் சொன்ன வார்த்தையை கேட்டுட்டும் கீழே உட்காந்து கை தட்டுறது நாலு பேர் உட்காந்து கை தட்டிட்டு இருக்கான். அப்ப இதெல்லாம் கேட்கும் பொழுதோ பார்க்கும் பொழுதோ நம்மளுடைய நிலை ஏன் இந்த அளவுக்கு தாழ்வு தாழ்ந்து தரம் குறைஞ்சு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு மீது இவ்வளவு மோகம் காட்டுறதுக்கு காரணம் என்ன? இந்த இவன் தெரிஞ்சு கை தட்டுறானா தெரியாம கை தட்டுறானான்னு ஒரு இலவும் புரியல நமக்கு. அதுல நீங்க ஒரு சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்த காலகட்டங்களில் தெருக்கூத்து மூலியமாகவும் கலை நாடகங்கள் மூலியமாகவும் சுதந்திரத்திற்கான தேவை என்ன, சுதந்திரத்திற்கான வேட்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை வெளிப்படுத்தினாங்க. அதுதான் கலையின் ஆரம்பம். அதுதான் கலையை ஒரு சிறப்பான பாதைக்கு கொண்டு போச்சு. கலையின் ஆரம்பம் சொல்றதை விட அந்த காலகட்டங்களில் இருந்த அந்த தெருக்கூத்து அந்த நாடகங்கள் வந்து சுதந்திரத்திற்கான தேவையை ஊட்டுறதுக்காக பாடல்கள் மூலியமாகவும் நாடகத்தின் மூலியமாக வெளியே கொண்டு வந்தாங்க. அது அப்படியே மாறி அதுக்கப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறம் சுதந்திரத்துக்காக போராடிய தியாகிகளினுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்க பட்ட கஷ்டம், இதெல்லாம் வந்து படமாக எடுத்து அடுத்த தலைமுறையினருக்கு காமிச்சாங்க. அதுவும் ரொம்ப சிறப்பாகவும் நல்ல ஒரு வழிகாட்டுதலாகவும் த சினிமா துறை இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அதற்கப்புறம் அது அப்படியே பக்தியின் பக்கம் போச்சு. பக்தி சார்ந்த படங்கள், அம்மன் கதைகள், திருவிளையாடல், அது இதுன்ட்டு அந்த ட்ரெண்டுக்குள்ளே போச்சு. அப்புறம் அது கொஞ்சம் சிறப்பாக நல்ல மாதிரியா போச்சு. அதுக்கப்புறம் அது அப்படியே வந்து ஒரு குடும்ப பாங்கான கதைகளுக்குள்ள போக ஆரம்பிச்சுது. ஒரு அண்ணன் தம்பி சண்டை, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இந்த குடும்ப கதைகளுக்குள்ள போக ஆரம்பிச்சது. அதற்கு அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி இந்த காதல் அந்த அதுவும் கூட லவ்வும் கூட அந்த காலகட்டங்கள்ல அந்த நைன்டிஸ்ல உள்ள படங்கள்ல உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்யூனா ரொம்ப ஒரு இதா போச்சு, ஒரு நல்ல மாதிரியான ஒரு கான்செப்டா அது போச்சு. இப்போ இந்த லிவிங் டுகெதர்லாம் அந்த காலகட்டங்கள்ல கிடையாது. சினிமா வந்து காதலை ரொம்ப அழகா வெளியே காமிச்சிச்சு. ஆனா இப்போ உள்ள சினிமாக்கள் வந்து ஜாதி இந்த காதலையுமே ரொம்ப சீப்பா தரக்குறைவா காட்டுற மாதிரியான சினிமாக்கள் தான் இப்போ அதிகமா வருது. இப்போ உள்ள சினிமாக்கள்ல குடும்பத்தோட உட்காந்து போய் பார்க்க முடியாது. ஒரு கணவன் மனைவியாவே உட்காந்து பார்த்தாலும் முகம் சுளிக்கிற அளவுக்கான சினிமாக்கள்லாம் இன்னைக்கு வந்துருச்சு. பிள்ளைங்க ஒரு ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு தாய் தகப்பனா உட்காந்து தாய் தகப்பன் மகன் அவங்களாம் உட்காந்து இன்னைக்கு படம் பார்க்குற சூழ்நிலையில இல்லை. படம் சினிமாவுகளும் அப்படி இல்லை. முத்துராமன் நடித்த படத்துக்கும் அவருடைய மகன் இருட்டறையில் முரட்டு குத்து, அவருடைய பேரன் இருட்டறையில் முரட்டு குத்து படம் நடிச்சதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நிறைய க- கலாச்சார சீரழிவு அதுல நிறைய இருக்கு. ஒரு காலகட்டத்துல சினிமாவில் வந்து ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங்கை காட்ட மாட்டாங்க. ஆனா ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங்கே இருக்காது. அது அப்படியே அதுக்கப்புறம் கொஞ்ச காலகட்டத்துக்கு அப்புறம் வில்லன்கள் ட்ரிங்க்ஸ் பண்ற மாதிரியும் ஸ்மோக் பண்ற மாதிரியுமான ஒரு காட்சிகள் அமைஞ்சது. அதுக்கப்புறம் கதாநாயகனே வந்து தன்னுடைய பேரண்ட்டுக்கு தெரியாம ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் பண்ற மாதிரியான ஒரு காட்சிகள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் கதாநாயகனுடைய அறிமுகமே ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங்ல தான் இருக்கு. அப்போ அடுத்த தலைமுறையினர் இப்போ அந்த அந்த கதாநாயகனை வந்து தன்னுடைய கடவுளா நினைச்சு பாலாபிஷேகம் பண்றோம் தைராபிஷேகம் பண்றோம் என்ன பண்றான்னா அவன் அதையே அப்படியே ஒரு காப்பியா எடுத்துக்கிறான், அவன் அதையே அப்படியே ஃபாலோ பண்றான். அதனுடைய விளைவு அவனுடைய எதிர்காலம் வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியில போய் நிற்கி. இன்னைக்கு எத்தனை பேர் படம் ரிலீஸ் ஆகலான்னு எத்தனை பசங்க சூசைட் பண்ணிட்டு சாகிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். துப்பாக்கி படம் ரிலீஸ் ஆகலான்னு கோயம்புத்தூர்ல ஒரு பையன் தூ தற்கொலை பண்ணிட்டு சாகிறதெல்லாம் நம்ம பார்க்கலையா? மூணாவது இன்ஜினியரிங் படிச்சு மூ- மூணாவது வருஷம் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்ச பையன். அப்போ இன்னைக்கு இருக்கிற கதாநாயகன்கள் தன்னுடைய ரசிகர்களை த- சரியான பாதையில கூட்டிட்டு போறாங்களா அப்படின்றதே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல டைரக்டர் மிஸ்கின் எந்த அர்த்தத்துல இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாரு? காதலுமே நீ என்ன பண்ணு, லவ்வை கன்ஃபார்ம் பண்ணோன்னா ரூமை போட்டு மேட்டரை முடிச்சிரு அப்படின்னு சொல்ற மாதிரியான காதலா தான் இன்னைக்கு காட்சிகள் தான் இன்னைக்கு திரைகள்ல இருக்கு. ஃபோக்சோ காட்சிகள் வரைக்கும் திரைகள் அமைக்கிறாங்க. அப்போ அடுத்த ஜென்ரேஷனையே வந்து சரியான பாதையில கூட்டிட்டு போற மாதிரியான திரைக்கதை களங்கள் இன்றைய சினிமாவில் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல கோவிலுக்கு போகாதீங்க சினிமாவுக்கு போங்க அப்படின்னு மிஸ்கின் சொல்றாரு. இது எந்த வகையில வந்து ஒரு சரியான வார்த்தையா இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு? அவருக்கு அவர் அவருடைய அஹ், த- அவருடைய ஃபீல்டு அவருடைய நாலேஜுக்கு எட்டினது அவருடைய ஃபீல்டு அவர் ரொம்ப உயர்த்தி நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அந்த சினி ஃபீல்டு அப்படி இல்லை அப்படின்றது தான் உண்மை. அவருடைய நாலேஜுக்கு அவர் நல்லா இருக்கலாம், ஆனா இன்னைக்கு அந்த சினி ஃபீல்டு அப்படி இல்லை. இது எப்படி இருக்குன்னா மிஸ்கின் சொல்றது, ஒரு விபச்சாரி ரோட்ல நின்னுட்டு விப வீட்டுக்கு போகாதீங்கடா விபச்சார வீதிக்கு போங்கடா அப்படின்னு சொன்ன மாதிரியே இருக்கு.
அந்த அளவுக்கு சினிமா வந்து இன்னைக்கு ஒரு தரங்கட்ட நிலையில போய்கிட்டு இருக்கு. முதல்ல அது தன்னுடைய நிலையை மாத்தணும். அப்பதான் சினிமா. கோவிலுன்றது ஒரு புனிதமான இடம், சரியா? அங்க வந்து நீங்க சொல் இந்த நீ சொல் நீங்க உடனே எல்லாருமே நிறைய பேருடைய மனநிலை என்னவா இருக்கும்னா, கோயிலுக்கு போற எல்லாருமே யோக்கியனா, அங்கெல்லாம் போய் பிள்ளைகளை சைட் அடிக்கலையா அப்படின்ற மாதிரி. அவன் சைட் அடிக்கானோ இல்லையோ, ஆனா கோவிலுக்குன்னு போனா கடுகளவாவது அவனுக்குள்ள பக்தி வளரும். அங்க இருக்கிறவங்கள பார்த்தாவது கா அவனுடைய மனநிலை காலப்போக்கில் மாறலாம்ங்கிற ஒரு மாறுன்ற சூழ்நிலை வரும். ஆனா தேட்டருக்கு திரையரங்குகள்ல இன்னைக்கு அந்த நிலையெல்லாம் இல்லை. அங்க திரையரங்குகளை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் அடுத்த தலைமுறையினருடைய அழிவுக்கான வழிவகுக்கிறதா தான் இன்னைக்கு கதைக்களம்ங்கிறது முழுக்க முழுக்க இருக்கு. அதனால இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ரொம்ப யோசிக்காம நீங்க மேடைகள்ல பேசுறது மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரியது தான். டைரக்டர் மிஷ்கின் பேசுறது. தயவு செய்து இது போன்ற வார்த்தைகளை இனிமே பேசாதீங்க. கோவிலை விட தேற்று உயர்ந்தது அப்படின்ற ஒரு மாதிரியான மனநிலையெல்லாம் கேட்கும் பொழுது தமிழ் சமூகம் இந்த அளவுக்கு தரங்கட்டு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.